ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக காலையில் அந்த ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பைத்தியமே பிடிச்சிருது. அது ஏன்னு சொல்லிட்டு எனக்கு என்ன வரைக்குமே என்னால் கண்டுபிடிக்க முடியல. வாங்க ஒரு மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போயிட்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கலன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஏழு மணிக்குள்ளே ஏதோ என்னால் சமைக்க முடிறது சமைச்சு, எங்கள் பாப்பாவும் ஸ்பெஷல் கிளாஸ் போகிறா நைன்த் அப்படின்றதுனால, அதனால் ஏழு மணிக்கு பஸ் வந்துடும். அந்த பஸ்ஸுக்கு அமுச்சு விட்ருவோம் அவளை. அவளை ஸ்கூலுக்கு ஏழு மணிக்கு ரெடி பண்ணி அமுச்சு விட்டுட்டு தான் பால் கறக்கணும். ஏழரைக்கு மேலே தான் பால் கற வருவாங்க. மூணு மாடு பால் கறக்கணுன்றதுனால அந்த வேலையுமே வேக வேகமாக தான் செய்யணும். எங்கள் பாப்பாவை ரெடி பண்ணி அனுப்புறதுமே நம்ம அரிபரியாக தான் வேலை செய்யணும். ஏழு மணி ஏன்னா ஏழு மணிக்குள்ளேயே நம்ம ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அஞ்சரைக்கு எழுந்தாலுமே அரை மணி நேரம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம ஏதோ சமைச்சிட்டு அந்த டைமுக்குள்ளே என்ன முடியுதோ டக்குன்னு அந்த சமையல் வேலை முடிச்சுட்டு அவளை ரெடி பண்ணி அனுப்பிச்சு நம்ம முடிக்கணும். அதே மாதிரி பால் கறக்கிறதுமே அவளை அனுப்பிட்டு நம்ம இருக்கிறதெல்லாம் எல்லாம் மூடி வச்சுட்டு வெளியே வர்றதுக்குள்ளே இன்னொரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆயிரும். அந்த அஞ்சு அஞ்சு நிமிஷம்லாம் அவளை ஒரு அரைபரி காலையில் டைம்ல. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு வந்து ஒரு இருபது நிமிஷத்துல மூணு மாடை பால் கறக்கணும். மாடை பிடிச்சி பிடிச்சி கட்டுறதுக்கே அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆயிரும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம அரிபரியே கறக்கணும். அரிபரியே கறந்து ஏழரைக்குள்ளேயே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தா இந்த பொட்டை பிள்ளைங்களை கூட எப்படியாவது ஒன்று சமாளிச்சுக்கலாம். ஆனால் இந்த ஆம்பளை பசங்களை வந்து சுத்தமாக சமாளிக்கவே முடியதில்ல. அதுக்கப்புறம் ச அதுவும் இந்த உடம்பு சரியில்லைன்னா இன்னும் சுத்தமாக சமாளிக்கவே முடியாது. காலையில் எங்கள் பாப்பா போகிறதுக்குள்ளேயே முருங்கைக்காய் சாம்பாரும் அதுக்கப்புறம் சாதமும் செஞ்சுட்டு இருந்தேன். அவளுக்கு காலைல சாப்பிட்றதுக்கு தோசை சுட்டு கொடுத்தேன். மதியத்துக்கு மட்டும் சாதம். இவர் வந்து துரை கேட்ட உடனே கொஞ்சம் அப்படியே சும்மா இழுத்தாரு. சரின்னு சொல்லிட்டு பிள்ளை பையனுக்கு சளி வேற பிடிச்சுங்கிறதுனால சுத்தமாக நல்லா நல்லா நார்மலாக இருந்தாவே ஒழுங்காக சாப்பிட மாட்டான். இந்த மாதிரி டைம்ல இன்னும் சொல்லவே வேணாம்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஏழு நாற்பதுக்கு உள்ளே வந்தேன். பர பர பரன்னு அவனுக்கு எட்டு பத்துக்கு தான் வேணேன். பர பரப்பரன்னு கொஞ்சமாக உளுவில் எடுத்தேன். சரி சளிக்கு உளுவு ரசம் வச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பரப்பரன்னு எடுத்து உளுவில் போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டேன். அந்த குழம்பு சோறு தான் தின்னே. சரி கொஞ்சமாவது உளுவில் போட்டுன்னு அதுக்கப்புறம் ரசம் ஊற்றினா சாப்பிடுவான்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்தா அதையும் போட்டு எல்லாத்தையும் எல்லாம் கசக்கி விட்டான். சுத்தமாக சாப்பிடவே இல்லை. சரி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது போ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வீட்டில இருந்து அப்படியே படுத்துனே இருந்துடுறாங்க சோர்ந்து சோர்ந்து. ஸ்கூலுக்கு போனாலும் கொஞ்சம் பிள்ளைங்க கூட ஃப்ரீயாக விளையாட்டேன் அங்கே சாப்பிட்டுக்கிறாங்கன்றதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாராக இருக்கான்னு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பா காலைல குழம்பு மட்டும்தான் கொடுத்து அனுப்பிச்சேன். அதனால சரி அவங்ககிட்ட, ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க, சரி அவங்க கொண்டு போய் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கொஞ்சமாக ரசமும் அதுக்கப்புறம் உளுந்து பொரியலும் பாக்ஸில் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அவன் சாப்பிடும்போது ரசம் ஃபுல்லாக நல்லா கொதி வரல. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அந்த ரசமெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சேன். ரசம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் சரி குழம்பு இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு எல்லாம் நல்லா கொதிக்க வச்சு அதை எடுத்து முடிச்சிட்டேன். ஏன்னா இந்த சமையல் வேலை இந்த பொட்டை பிள்ளைங்களே ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்கிறாங்க, இந்த பசங்களால சுத்தமாக நம்மளால ஓரியாட முடியல வீட்டில். அதுக்கப்புறம் இந்த வேலைலாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக ரசங்க நம்ம இந்த அடுப்பு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இதில் இதுக்கப்புறம் தான் மெயின் விஷயமே என்னென்னா இந்த பாத்திரம் கழுவுறது ஏகப்பட்டதாக இருக்கும். வீட்டில் இருக்கிற அந்த ஹவுஸ் ஒய்ஃபுங்களுக்கு பாத்திரம் கழுவுறதும் துணி துவைக்கிறதும் தான் மெயினான விஷயமே. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு இந்த வேலைலாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக அதுக்கப்புறம் சரி வெஜிடபிள் மார்க்கெட் போயிருந்தாங்க முன்னாடி முன்னாடி நாள் போயிட்டு சரி வீக்கெண்டில் நம்ம இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுக்கினா பசங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அன்னாட போயிட்டு நம்ம வாங்க முடியாது. ஏன்னா நம்ம இருக்கிற இடம் வந்து அந்த மாதிரி. இப்போ சிட்டி சைடு இருக்கிறவங்க டக்குன்னு போனாங்கன்னா ஏதோ ஒன்று வாங்கிக்குவாங்க. ஆனால் நம்ம வில்லேஜில் இருக்கிறதுனால நமக்கு வந்து கிடைக்கவும் கிடைக்காது, அதுக்கான சந்தர்ப்பமும் நமக்கு அமையாது. அப்படின்றதுனால ஒரு அந்த வாரத்துக்கு என்ன தேவையோ அது வாங்கிட்டு வந்து வச்சுக்குவோம். அது அந்த கொத்தமல்லி புதினாலாம் நம்ம அதில் இருக்கிற அந்த கருப்பு கருப்பாக்கிறதுல எடுத்து வச்சுட்டா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வச்சுக்கோங்க அந்த கருப்பு கருப்பாக்கிறத ஒரே ரெண்டே நாளில் வந்து என்னதான் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் எங்கள் ஏரியாவில் வந்து கொஞ்சம் அந்த தேங்காய் தோப்புலாம் இருக்கிறதுனால அந்த ஒரு ஓலை விழுந்தாலையும் ஒயருங்க போய் எதனா மாட்டிக்கிச்சுன்னா கரண்ட் சுத்தமாக இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி டைமில் சுத்தமாக வீணாயிடும். அதனால சரின்னு சொல்லிட்டு க்ளீனாக அதெல்லாம் ஒவ்வொன்றா பெருகி எடுத்து வச்சுட்டு ஒரு வழியாக காய்கறிகள்லாம் எல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணியாச்சு. ஸ்டோர் பண்ணிட்டு பாத்திரம் இருந்த பாத்திரத்தை கழுவி வச்சுட்டேன். கழுவி வச்சுட்டு இன்னும் அடுத்து வந்து இந்த தோசை தவா வந்து அடுப்பு காலைல டைமுக்குள்ளேயே மூணு டைம் பற்ற வைக்கணும். ஏன்னா காலைல எங்கள் பாப்பாவுக்கு டிஃபனுக்கு தோசை சுட்டு அவளுக்கு காலைல டிஃபனுக்கு தோசையும் மதியத்துக்கு சாதமும் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த பையனுக்கு செய்யணும் எட்டு மணிக்கு. பையனுக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இவர் வீட்டில் இருந்தாருன்னா இவருக்கும் செய்யணும். இவர் வீட்டில் இல்லை டியூட்டிக்கு போயிட்டாருன்னா நான் பண்ணா கப்புன்னு இருக்கிறதே சாப்பிட்டுக்குவேன். இந்த அளவுக்கு ரிஸ்க்லாம் எடுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் அவங்க நம்ம இவ்வளோ வேலை செஞ்சு நம்ம செய்யறோமேன்னு மாட்டாங்க. அப்பதான் ஆயிரத்தி எட்டு நொட்டு சொல்ல சொல்லுவாங்க. ஏன்னா இது குறை அது குறைன்னு சொல்லிட்டு. அப்புறம் சொல்லிட்டு கடைசியில் நம்ம மீறி ஏதாவது பேசினா வச்சுக்கோ, என்னத்த செஞ்ச, சாப்பாடு மட்டும்தானே செஞ்ச அப்படின்வாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு வேலையுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. கடைசியில நீ என்ன செஞ்ச, சாப்பாடு மட்டும் ஈஸியா சொல்லிடுவாங்க, அந்த சாப்பாடு மட்டும்தான் செஞ்சேன்னு. நம்மளும் சொல்லுவோம், ஒரு நாளைக்கு நானும் நிறைய நாள் சொல்லியிருக்கேன், நீ சொல்றல ஈஸியா சாப்பாடு மட்டும்தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு, நீ செய்யற வேலை நான் செஞ்சுக்கிறேன், நீ ஒரு நாளைக்கு செஞ்சு பாருனாலையும் அந்த வேலைக்கும் ஒத்து வர மாட்டாங்க. கடைசியில ஒரு வழியா நம்ம வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு பாத்திரமெல்லாம் கழுவிட்டு உள்ள அடுப்பு எல்லாம் முடிச்சுட்டு அந்த மாட்டு வேலையும் முள்ள முடிச்சுருக்காது.
வெளியே வந்து
ஏன்னா பாலும் கறந்துட்டு போயிடுறோம்.
நம்ம வந்து
பால் அவங்களால கறக்க முடியாது, கை வலி எடுத்துக்குதுன்றதுனால பால் நான் கறந்துட்டு போயிடுறேன். பாலை கறந்துட்டு போனா அந்த நாலு மாட்டுல அந்த மாட்டுங்களுக்கும் ஃபுல்லா குளுத்தி காமிச்சு முடிச்சிருக்க மாட்டாங்க. ரெண்டு மாட்டுக்கு தான் முடிச்சு போட்டுப்பாங்க, மீதி மாடுக்கு அப்படியே இருக்கும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எந்த மணி பத்தாயிடுச்சு, இதுக்குள்ளேயே இந்த வேலையை முடிக்கிறதுக்கே பத்தாயிடும்.
மாடு பாவம்
அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சென மாடு பாவம் எவ்வளோ நேரம் கட்டி வச்சுனே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு
வந்து அந்த மா.
புடிச்சிட்டு வந்து குளுத்தி காமிக்க ஆரம்பிச்சேன். அது சுத்தமா தண்ணியே குடிக்காது. அது என்னமோ தெரியல, அதுக்கு அந்த அந்த மாதிரி ஒரு கிறுக்கு வேலை வந்துடும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அது கூட குறியாடி குறியாடி பார்க்க வேண்டியதுதான். முடிஞ்சா பார்ப்பேன், முடியலன்னா கட்டிட்டு போயிருவேன், சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பால் கறக்கிற மாட்டுக்கு மட்டும் டக்குன்னு முன்னாடி காமிச்சிருவாங்க.
ஏன்னா அதுக்கு நேரத்துலேயே நம்ம தீவனம் காமிச்சு தட்டு கொஞ்சம் போட்டால் தான் சாயந்தரத்தில் வந்து பால் கறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம எந்த அளவுக்கு லேட்டாக போகிறோமோ அந்த அளவுக்கு பால் கறக்காது சீக்கிரமா அப்படின்றனால, சென மாடு அப்படின்றனால அதையும் விட்டு வச்சுட்டாங்க. எனக்கு வெளியே வந்து பார்த்தோன்னே சரியான கடுப்பு போச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவங்கள திட்டிக்கினே அதுக்கப்புறம் மாட்டு வேலையும் குடிச்சு குளுத்தி காமிக்க ஆரம்பித்தேன். அது சுத்தமாக குடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் சரி போ, உன் கூடலாம் குறியாருனா வேலைக்கே ஆகாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளும் ஆனால் அவங்க என்ன நினைறாங்க, ஈஸியாக ஏன் இந்த செய்யலைன்னா நான் எவ்வளோ வேலை செய்யறது அப்படின்னுறாங்க கடைசியில் ஒரே வழியா. ஆனால் கடைசியில் அவங்க செஞ்சது ஒன்றுமே இல்லை, வெறும் சாணி மட்டும்தான் வாட்டு ரெண்டு மாட்டு குளுத்தி காமிச்சுன்னுக்குறாங்க, அவ்வளோதான். தட்டுலாம் வந்து சாயந்தர டைம்ல அறுத்து வச்சுங்கிறோம், அறுத்து வச்சுட்டேன். அதனால வந்து டக்குன்னு வாரி போட்டாங்க. ஏன்னா காலையில் டைம்ல நம்ம இவ்வளோ வேலையை செஞ்சுட்டு பசங்களையும் பார்க்கணும், சமையல் வேலையும் செய்யணும், இந்த பசங்களை ரெடி பண்ணி அனுப்பணும், மாட்டு வேலையும் பார்க்கணுன்றதுனால நம்மளால காலைல டைம்ல தட்டை இருக்க முடியாது. ஏன்னா வெயில் எரிக்கும், மணி பத்து மணிக்கு மேலே ஒன்பது ஒன்பது ஆனாவே வெயில் எரிக்கும். நம்ம இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு வெயிலில் ட தட்டை இருக்க முடியாது, ஃபுல்லாக டயர்டாயிரும். அப்படின்றதுனால முடிஞ்ச வரைக்கும் சாயந்தரத்துல அறுத்துருவோம். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அந்த மா ரெண்டு மாட்டை குளுத்தி காமிச்சு சாணி வாரது மட்டும்தான் அவங்க வேலை. அதுக்கே நான் எவ்வளோ வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் சரி போ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மாடு சுத்தமாக தண்ணியே குடிக்கல, அது வெளியே பிடிச்சி கட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து நம்ம சாப்பிட்ற ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்றதுக்குள்ளே மணி பதினொன்று ஆகிடும். அந்த ரெண்டு தோசை சாப்பிட்றதுக்குள்ளே இப்படிதான் ஒவ்வொரு நாளும் போகும். அந்த டைமுக்குள்ளே அந்த ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துல பைத்தியமே பிடிச்சிரும். அது ஏன் தான் அந்த மாதிரி அவ்வளோ ஒரு டென்ஷன் ஆகுதுன்னே தெரியல. அதுவும் அந்த பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுல அவ்வளோ நேரம் வரைக்கும் நல்லா போகும். அந்த கடைசி அஞ்சு நிமிஷத்துல தான் இன்னும் ஒரு ஹை ப்ரெஷர் ஏறும். எங்க வீட்டுல மட்டும்.